திருச்சிற்றம்பலம். திருவாசகம் கீர்த்தி திருஅகவல். நரியை குதிரையாக்கிய தன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் எம்கோன் அருள்வழி இருப்ப. இதன் பொருள், நரியை குதிரைகளாக செய்த நன்மையும் பாண்டியனை ஆட்கொண்டு அருள அப்பாண்டியனுக்கு குதிரையை விற்று அதற்கு அவன் கொடுத்த மிக்க பொன்னை பெறக் கருதாது என்னை ஆண்டவனாகிய எம் இறைவனது அருள் வழியையே நான் நாடியிருக்குமாறு அழகு பொருந்திய பாதங்களை உடையவன். திருச்சிற்றம்பலம்.